என்னுடைய செயலும் சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபல் பண்ணிவிட்டு பெல்லைக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலில் வெளியேற்ற வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் வாடினார் அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அவரை மையப்படுத்தி போராடும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது குல வேளாளர் எங்களை தேவேந்திர குல குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று இதுதான் நாம் தமிழர் கட்சி ஏன் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் அதனால் தேவேந்திர குல வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல இங்க ஒரு புரிதல் தேவை இருக்கிறது நான் எம்பிசி அவர் எஸ்சி

வார்த்த ம பிற்படுத்தப்பட்டோர் பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகம் ஏன் பட்டியல் சமூகத்தில் கொண்டு வரான் அதுக்கு முன்னாடி பட்டியல் சமூகம் இருந்துச்சா இல்ல எப்ப கொண்டு வந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நிலத்தில் யார் யார் எல்லாம் கோவிலுக்குள்ள போக முடியலையோ கோவிலுக்கு போக முடியாமல்ல கோவிலுக்கு விடல கோவிலுக்கு விடல எந்த கோயிலுக்கு விடல எந்தெந்த கோவிலில் நாங்கள் இருந்தவோ எங்களுடைய தேவையான வேளாளர்கள் இருந்தார்களோ அந்த கோவிலுக்குள்ள விடல திருச்செந்தூர் முருகன் கோவில் நல்லையப்பர் கோவில் பழனி கோயில் திருப்பரம் குன்றம் கோவில் எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோவில் கரூர் கோவில் எல்லா கோவிலையும் இருந்தது தேவையான வேளாளர் முதல் மரியாதை அவனுக்கு அந்த கோவில் நாயக்க மன்ன யாரா போர் சமூகம் வீரமா போராடுறா ஏத்து சண்டை போடுறா அப்படின்னு பார்த்த உடனே இன படுகொலை பண்ணா ஜெனோசை பண்ணா அடிச்சு விரட்டுறா யார நாடார்களை இங்க இருக்கிற தேவையான வேளாளர்களை அடிச்சு விரட்டுறா அப்படி அடிச்சு விரட்ட சமூகம் என்ன ஆகும் ஈழத்துல அடிச்சு விரட்ட சமூகம் உலகம் முழுக்க அகதியா போச்சு அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அடிச்சு விரட்டப்பட்ட சமூகம் அகதிகளாக நிலம் இழந்து நின்றுச்சு கோவில் உரிமையை இழந்து நின்றுச்சு கோவில் உரிமையை இழந்து நின்னோம் வெள்ளக்காரன் வந்தா கோவிலுக்குள்ள அவங்க போக முடியாதான் பிராமணர் கூட அவங்க புழங்க முடியாதான் தெருக்கில் போக முடியாதான் அதனால அவங்க டிப்ரஸ்ட் கிளாஸ் டிசி அப்படின்னு கொண்டு வரா நாங்க டிப்ரஸ்ட் கிளாஸ் இல்ல என்ற அன்றைக்கே தேவேந்திர குல வேளாளர்கள் கிளர்ச்சி செய்து போராடினார்கள் ஆனால் போராட்டம் முடக்கப்பட்டது ஒடுக்கப்பட்டது பிறகு இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்புறான் ஜேஹெச் கட்டன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது அதில் தான் முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குளத்தொழிலாக ஏன் சும்மா போட்டு கையில கட்டல பச்சை என்பது விவசாயம் விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போன ரத்தம் வரத்தனை செய்யும் சண்டை இருக்குங்கிற மாதிரி அதனால சிகப்பு பச்சை சிகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் குலைத்தொழில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கு நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடைத்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவன் சொன்னான் அண்ணன் சொன்னாங்க அருண் நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் என்னை தாழ்த்திய நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல நான் ஒடுங்கியவன் ஒடுக்கப்பட்டவன் எவன் ஒடுக்கியது அதான் இருக்க கேள்வி அப்போ அந்த சமூகம் தொடர்ச்சியாக நூறாண்டு காலமாக கண்டு கொண்டிருக்கிறது நான் இந்த நிலத்துல விவசாயம் செஞ்சேன் எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் எங்களுடைய தேவையான உள்ள சொந்தங்கள் வச்சிருக்கா அவன் எப்படா ஒடுக்கப்பட்டவன் பண்ணையாடுறா பண்ணையாடுறா பண்ணையார் எப்படா ஒடுக்கப்படுவான் எங்க வாழ்றாங்க தேவையான வேலை அல்லது எங்க வாழ்றாங்க காவிரி கரையினுடைய இருபரமும் வைகை ஆத்துக்கரனுடைய இரு புறமும் தாமிரபரணி ஆத்துக்கருடைய இரு புறமும் ஆத்து பக்கத்தில் யார் வாழ்வா யார்ட்ட விவசாயம் இருக்கோ யார்ட்ட நிலம் இருக்கோ அவன் தான் ஆற்றங்கரையில் வாழ்வா உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா கோனாரா நாடாரா பிள்ளமாரா செட்டியாரன் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர குல வேளாளன் தேவேந்திர வேளாள் வேற தேவர் வேற நாடார் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அக்கா மாம மச்சனம் தான் மொத்தமா இங்க ஒரு கல்லரு ஒரு பிரமலை கல்லரு ஒரு மரவரு ஒரு தேவேந்திரரு ஒரு ஆதி தமிழரு ஒரு கோணாரு நிப்பாட்டுவோம் அருணாகர் அவுத்து விட்டுருவான் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிரு பார்ப்போம் நான் ஏதோ ஏசி ஈசி இருந்தாலும் ஆயிட்டேன் இல்லைன்னா நானும் எங்க அண்ணன் மாதிரிதான் இருப்பேன் அண்ணன் கருப்படை அழகு கருப்படகு கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடுவோம்ல பிட்ட சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணன் மாதிரி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எப்படி நீ முடிவு பண்ணிக்க அப்போ ஒரு சமூகம் தன்னை வெளியேற்ற வேண்டும் என்ற சமூகம் போராடியது இது இதுவரைக்கும் தேவையான மக்கள் போராடினாங்க முதல் முறையாக மரவரும் கோளாறும் நாடாரும் பிள்ளைமாரும் வன்னியரும் கவுண்டரும் முதலியும்

பத்து விழுக்காடு ஆனா நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வடி மக்கள் எங்களுடைய தொண்டு கற்ற வரலாறு பாரம்பரியம் கலாச்சாரம் இருக்கிறது எங்களை இழிவுபடுத்தாத எனக்கு வேண்டாம் எனக்கு பிசிஆர் வேண்டாம் எனக்கு எஸ் சி பட்டியல வேண்டாம் வெளியே தான் எங்க வைக்கிறது பி வை

நமக்கான நாம் தனித்தனி சாதியால் நாம் தமிழர் என்று நின்றால் மட்டும்தான் நமக்கான முடிவு அதைத்தான் சீமா நீங்க சாத்தியப்படுத்துகிறார் இது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான போராட்டம் இல்லை இது வந்து ஒரு சாதி கட்சி இருக்குங்க அந்த சாதி கட்சிக்கு தேவேந்திர ஓட்டு போடுறாங்க அந்த ஓட்ட சீமான் பறிப்பதற்காக தேனியில கூட்டம் போடுறான்னு யாரா நினைச்சீங்கன்னா சத்தியமா இல்ல அண்ணன் சீமான் அப்படி தேவேந்திர கூட வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்று போட்டிருப்பாரு அவர் போட்டது ஓட்டுக்காக இல்ல நம்முடைய உரிமைக்காக என்பதனால தான் எங்களை வெளியேற்று போடுகிறார் ஒரு ஒரு பாரம்பரியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இனக்கூட்டம் சொந்த சாதிக்குள்ள அண்ணன் கரிகால பாண்டிய ரொம்ப அழகா பேசினாங்க சொந்த சாதிக்குள்ள சொந்த இனத்துக்குள்ள இங்க என்ன இனம்னே தப்பா புரிஞ்சுக்கிட்டா தேவர் இனமே நாடார் இனமே அதுல மறவர் இனமே அதுல கள்ளர் இனமே அது தேவேந்திரர் இனமே பறையர் இனம் இல்ல தேவேந்திர இனம் இல்ல இனம் என்பது ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரே நிலத்தில் வாழ்ந்தால் அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தொன்று கலாச்சாரம் பண்பாடு உருவாகிற பொழுது அவர்கள் தேசிய அழைக்கப்படுவார்கள் இங்கே தேவருக்கு தனிமொழி தேவேந்தருக்கு தனிமொழி நாடாருக்கு தனிமொழி என்று இல்லை எல்லோருக்கும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால் நீயும் தமிழர் நானும் தமிழர் நாம் தமிழர் என்பதுதான் இனம் அந்த இன வரையறைக்குள்ள வரணும் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் டர் ஆயிருப்பானுங்க இதுக்கப்புறம் இதே இடத்துல கூட்டம் போட்டா இந்த மாதிரி கூட்டம் வருமா

போடப்பட்ட பிளாஸ்டிக் குவலைகளை குப்பைகளை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அதையும் அப்புறப்படுத்துகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டு அரசியல் உண்டென்றால் அது நாம் தமிழக மட்டும்தான் ஒரு ஒழுக்கமான கூட்டத்தை அதனால தான் நாங்கள் எப்போதுமே காவல் தொட்டு போய் அனுமதி கேட்கறது இல்லை தகவல் சொல்ல தான் போவோம் ஐயா தேனியில இந்த மாதிரி நாங்கள் ஒரு பங்களா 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 ஒரு கூட்டம் போடுறோம் எதுக்கு சொல்றீங்க எப்படி அனுமதி வேணுமா அனுமதியை தர முடியாது யார் கேட்டது நாங்கள் அனுமதியை கேட்கலையே ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தகவலை சொல்றோம் அவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பு அது எங்களுக்கு தேவையில்லை காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல நாங்க தாண்ட தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு என்னன்னு சொல்லுவாங்க தேவேந்திரவள வேளாளுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கும் பாதுகாப்பு அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் இங்கே சாதி சாதியாக பிரிச்சா தேவேந்திரவள வேளாளர் எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்கள போய் எப்படி தேவேந்திர வேளாளர் சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி வேளாளர் அவங்க நாகஸ்வரம் வச்சுக்கிட்டு தன்னண்ணா தா அண்ணன் அண்ணா அப்படின்னு இசை பண்ணவன் வேளாளர்னு போடலாம் இசையில வேளாளர் இருக்கும்போது ஏறும் போறும் குலத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர்னு போடக்கூடாத யாராவது ஒருத்தன் கேட்கலையா ஒருத்தர் கேட்கல நம்ம சொந்தக்காரன் ஒருத்தங்க கேக்கலையே எப்படி இசை வேளாளர்னு போட்டிங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தங்க கேட்கல ஆனால் இசை வேளாளர் உண்மையான வேளாளர் தேவேந்திரகுல வேளாளர்னு போட்டா எப்படி போட போச்சு அது எப்படி போடல நாங்க தானே உண்மையான வேளாளரு நீங்க எப்படி வேளாளரு என்னையாது அது வேளாண்மை செய்யறவன் வேளாளரு யாரு வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யாரு ஆத்தங்கள்ல வாழ்றானோ அவன் தான் வேளாண்மை செய்யறான் வேளாண்மை செய்யாம இங்கிருந்து புழைக்க வந்த கூட்டம் வேளாளர்னு போடும்போது ஒருத்தன் கேட்கல ஆனா நம்மளை கேட்கலாம் ஏன் அதுதான் நுட்பமான அரசியல் இன்னும் நீ தாழ்ந்தவனாக இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்டை பறிக்க முடியும் உனக்கு உரிமை தரன்றான் உண்மையிலேயே இந்த நிலத்தில் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலாக இருக்க வேண்டிய சமூகம் தேவேந்திரவுல வேளாளர்கள் இருக்கா இருக்கா இந்த மண்ணுக்கு புழைக்க வந்த கூட்டம் பதினோரு அமைச்சரான பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டுல பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டுல முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் அவன் பொதுத்தூதின்னு இருப்பான் பொது தூதில் இந்த அந்த இடத்துல தேவர்ன்னு தேவேந்திர போட மாட்டாரு கோயில்ல தொடர்ச்சியா ஜெயிக்கிறான் எப்படி ஜெயிக்கிறான் தேவரும் தேவேந்திரும் சேர்ந்து நாயக்கருக்கு போடுவாங்க ஆனா ஒரு தேவர் போட மாட்டாங்க அது திராவிட தேவரா இருந்தால்தான் போட மாட்டாங்க திராவிட நாடாரா இருந்தால்தான் போட மாட்டாங்க அங்கேயே செந்தவனன் சீமானை ஏற்றுக்கொண்டு நான் முத்துராமலிங்கத்தேவனுடைய வாரிசு ஆனால் எனக்கு சுந்தரலிங்கனம் பாட்டன் என்ற வருகிற ஒரு தேவனுக்கு மொத்த தேவைன்றது ஓட்டு போடுவான் அந்த காலத்தை செந்தவனன் சீமான் உருவாக்குறான் எனக்கு முத்துராமலிங்கத்தேவனும் தாத்தன் தான் என் தாத்தர் சுந்தரலிங்கனும் எனக்கு பாட்டம்தான் எனக்கு அழகமத்து கோணம் இமானுவேல் சேகர்னாரும் எங்களுடைய எங்களுடைய வெண்ணி காளாடியும் எனக்கு பாட்டம்தான் புலித்தேவனும் எனக்கு பாட்டம் தான் வெண்ணி காளாடியும் எனக்கு பாட்டம்தான் ஏன் ஏன் பாட்டன்

உறுதுணியாகி எல்லாரும் வரலாறு தப்பு தப்பா சொல்லுவான் இந்திய விடுதலை போராட்டத்தில் களத்தில் மாண்ட முதல் தமிழன் நம் பாட்டன் வெண்ணி காலாடி வெண்ணி காலாடி அவனுடைய வாரிசுகளும் புளித்தவன் வாரிசுகளும் சேர்ந்து ஒருமித்த குரலே முழங்குகிறோம் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று வெளியேற்ற வைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழன்